ராஷ்டிராய ஸ்வாஹா, ராஷ்டிராய இதன்ன மம. எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். பஹல்காம் 20ஆம் தேதி மிக மோசமான ஒரு பயங்கரமான ஒரு வன்முறை, 26 இந்துக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. பத்திரிகை செய்திகள்லாம் பாருங்கள், டிவி சேனல்லாம் யாரும் கொல்லப்பட்டது ஹிந்துக்கள்னு சொல்லலை. துப்பாக்கி சூடில் டூரிஸ்ட்டு செத்தாங்க அப்படின்னு மழுப்ப முயற்சி பண்ணுறாங்க. அதோடு சேர்த்து அவன் உள்ளூரில் வந்து அவன் தன்னுடைய உயிரை ஈர்த்து நம்மளை காப்பாற்ற முயற்சி பண்ணினான். குதிரை ஓட்டுற ஆள் தூக்கின்னு போனான். பணத்துக்கு அமர்நாத்தில் தூக்கின்னு போகிற பழக்கம் இருக்குது. ஏன்னா அங்கே எல்லோரும் அவன் தான் இருக்கிறான். ஆனால் தூக்கின்னு போயிருப்பான். அந்த ஃபோட்டோ போட்டிருக்கிறான், தூக்கின்னு போனான். எவ்வளோ நல்ல மனசு கொண்டவங்க, அன்பு கொண்டவங்க, எல்லாரையும் சொல்லாதீங்க அப்படிலாம் பரப்ப பத்திரிகைக்காரங்கெல்லாம் முயற்சி பண்ணுறாங்க. சுட்டு கொல்லப்பட்டவர்கள் ஹிந்து. உன்னுடைய மதத்தை கேட்டு, பேரை கேட்டு, ஐடி கார்டை காட்ட சொல்லி, குரானில் இருக்கிற கல்மாவை படிக்க சொல்ல சொல்லி, அதுக்கு மேலே பேண்ட்டை கழட்டி ஹிந்து தானா அவனுக்கு வெட்டப்பட்டிருக்கான்னு பார்த்து கொன்று இருக்கிறான். ஆனால் கொல்லப்பட்டவங்க இந்துக்கள், கொன்னவங்க துர்க்கங்க அப்படின்னு பத்திரிகையில் வரமாட்டேங்குது. ரொம்ப ஜாக்கிரதையாக எழுதுறாங்க. இது ஒரு பொறுப்புணர்வில் இல்லை, கலவரம் நடக்கக்கூடாது அப்படின்னு. கலவரம் தான் நடந்துகிட்டே இருக்கே. நீ எப்படி இருந்தாலும் அவன் கொல்ல போகிறான், எங்கே இருந்தாலும் கொல்ல போகிறான். நம்ம ரொம்ப பாதுகாப்பாக இருக்கிறோம், நம்ம ஊரில் எல்லாம் நல்லவங்க அப்படின்னு நம்ம ஏமாற்றிக்கலாம். பாகிஸ்தானில் நடந்தது, பங்களாதேஷில் நடந்தது, காஷ்மீரில் நடந்தது, இங்கே முர்ஷிதாபாத்தில் பங்காளில் நடந்தது, திரும்ப திரும்ப இதே தான் நடந்துட்டு. ஆனால் இந்த மாதிரி பத்திரிகைக்காரங்கள்லாம் எழுதுவதில் நாமும் நம்ம கருத்தெல்லாம் அதில் மயங்கி, இது ஒரு புனித மதம், அமைதி மார்க்கம், ரொம்ப நல்லவங்க, காஷ்மீரியத், அன்பு நிறைந்த காஷ்மீரியத்தான்.
இன்னைக்கு ஒரு படம் வந்திருக்கு. அவன் 4 பேர் சுட்டு கொண்டு இருக்காங்க. இந்த பயங்கரவாதத்தை செய்தவங்க 4 பேரையும் சுட்டு கொண்டு இருக்குமா மிலிட்ரி. 4 பேரையும் பணத்தை ஒரு துணியில் போட்டு தூக்கின்னு போகிற வீடியோ வந்திருக்கு. அந்த வீட்டில் இவன் பதுங்கியிருந்த வீட்டில், அது பாகிஸ்தானில் இல்லை, அங்கே பஹல்காம்லேயே இருக்குது. அந்த வீட்டில் கேஸ் சிலிண்டரு, இவனுக்கு எல்லா வசதிகளும் இருக்குது. அவன் தங்கும்போது அவனுக்கு தேவையான சாப்பாடு சமைத்துக்கொள்ள, படுக்க எல்லா வசதியும் இருக்குது. இதெல்லாம் அவன் பாகிஸ்தான்லேருந்து தலையில் தோளில் ஷோல்டரை தூக்கி, இது சிலிண்டரை தூக்கின்னு வந்து பாவம் கஷ்டப்பட்டு இந்த பக்கம் துப்பாக்கி, இந்த பக்கம் gas cylinder, Bharat petroleum gas, Indian oil gas cylinder தூக்கின்னு வந்து மலை மலையாக ஏறி இறங்கி பாவம் ரொம்ப கஷ்டம். அப்படியா நடந்திருக்கு. உள்ளூரில் அவனுக்கு கேஸ் சிலிண்டர் கொடுத்துருக்குறான். உள்ளூரில் தன்னுடைய வீடை கொடுத்துருக்கான் தங்குவதற்கு. இவன் தங்குறான்னு தெரிந்தும் யாருக்கும் சொல்லாமல் இருந்திருக்கான். சொன்னாலும் போலீஸு செயல்படாமல் இருந்திருக்கான். குதிரையில் ஓட்டியவன் வந்து உயிரை அதெல்லாம் பொய்ன்னு சொல்லி நேற்று ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் அவர் பேட்டி கொடுத்துருக்காரு. பொய். இவங்கெல்லாம் சுற்றி நின்றுட்டு வேடிக்கை பார்த்து சிரித்தாங்களாம் பெண்களெல்லாம் அழும்போது. அதில் இன்னைக்கு வந்து ஒருத்தனை பிடிச்சிருக்கிறான், குதிரை ஓட்டுற வேஷத்தில் இருக்கிற பயங்கரவாதி ஒருத்தனை. அவன் இதெல்லாம் முன்னாலேயே திட்டமிட்டு நடந்திருக்கு. எங்கே ஒளிஞ்சிருக்கிறான், எங்கே இருக்கிறான்? நம்ம பக்கத்தில் அகமதாபாத்தில் 300-400 பேர் இன்னைக்கு பங்களாதேஷ்லேருந்து வந்து சட்டத்துக்கு எதிராக வந்து இங்கே புகுந்து இங்கே வீடெடுத்து இங்கே தங்கிட்டு வாழ்ந்துட்டுருக்கிறவன், வேலை பார்த்து வாழ்ந்துட்டுருக்கிறவன் 400 பேர் போலீஸ் கண்டுபிடிச்சிருக்கு. எல்லாரையும் பரேடில் எடுத்துன்னு போயிட்டுருக்கு. எங்கே? அகமதாபாத், குஜராத்தில். இவன் எந்த புத்தில் எங்கே பாம்பு இருக்குன்னு தெரியாது. எங்கே இருக்கிறான்? நம்ம பக்கத்தில் இருக்கிறவன் எங்கே லிங்க் வச்சுருக்கிறான், எந்த இடத்துல லிங்க் வச்சுருக்கிறான், எந்த பயங்கரவாதிக்கு செய்தி சொல்கிறான், நமக்கு எதுவும் தெரியாது. நம்ம முழு முழு அரசாங்கத்தையும் மிலிட்ரியையும் போலீஸையும் நம்பி இருக்கிறோம். ஆனால் எல்லாரும் இதை மழுப்ப முயற்சி பண்ணுறாங்க. இல்லை இல்லை, ஒரு சிலர் இரண்டவர் யாராவது ஒருத்தர் கண்டிக்கிறானா பாருங்கள். இன்றைக்கி ஊர்வலம் நடத்துகிறாங்க, கருப்பு துணியெல்லாம் நம்ம ஒவைசி போய் எல்லாருக்கும் கருப்பு கட்டி கையில் கட்டிங்க பஹல்காம் வன்முறைக்கு எதிராக அப்படின்னு. இவன் என்ன பேசுனான்? இது முன்னால் என்னெல்லாம் பேசியிருக்கிறான்? 10 நிமிஷம் 15 நிமிஷம் மின்சாரத்தை போலீஸை நீக்கு, நாங்கள் 100 கோடியை அழிச்சிருவோம்னு சொன்னவன் இன்றைக்கி ஒரு கார்னரில் வரும்போது ஏதோ ரொம்ப நல்ல மனசு கொண்டவனை போல நம்ம நல்ல மனசு கொண்ட இந்துக்களை உருக்குவதற்கு இன்றைக்கி போய் கருப்பு கையில் பேண்டு. எங்காவது இந்த வன்முறை கண்டிக்கப்படுறதா? முக்கியமானவங்க மத தலைவர்கள், இமாமு, மௌல்வி இது தவறுன்னு தெளிவாக சொல்கிறாங்களா?
சமுதாயம் வந்து இதில் பங்கெடுக்காமல் இவங்கெல்லாம் அங்கிருந்து வந்து இங்கே வந்து வன்முறை செஞ்சுருக்காங்களா? சமுதாயத்தோட உதவி இல்லாமல் நாம் ஏதோ ஐயப்ப மலைக்கு போகிறவனுக்கு நம்ம போக்குவரத்து செலவில் கொஞ்சம் பணம் கொடுத்து அனுப்புகிற மாதிரி இவங்கெல்லாம் மதத்துக்காக செய்கிறவங்க, நமக்கு சொர்க்கத்தில் இவனுக்கு உதவி செய்தால் நமக்கும் சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் அப்படின்னு பேசிவாக உதவி செய்கிறவங்க, உதவி செய்யலைன்னா நின்று பார்க்கிறவங்க, அவன் செய்வதை பார்த்து அவன் இந்த மதத்துக்காக புண்ணிய காரியம் செய்கிறான்னு நினச்சிக்கிட்டு எந்த இடத்துல இவங்க இருக்கிறான், எந்த இடத்துல எவனுக்கு எங்கே லிங்க் இருக்குது தெரியாத ஒரு மோசமான நிலையில் நாம் இருக்கிறோம். இந்த பூமிக்கடியில் பாம்பு வைக்கிற மாதிரி எந்த இடத்துல பாம்பு இருக்கும், நம்ம காலை வைத்தா எங்கே வெடிக்கும் தெரியாது. இதை நாம் புரிந்து கொள்ளணும். இதை புரிந்து கொள்ளாமல் ஏதோ 4 பயங்கரவாதி வந்து சுட்டு போயிட்டான், பாகிஸ்தான் தான் காரணம், பாகிஸ்தானோட யுத்தம் பண்ணணும், பாகிஸ்தானை அழிச்சிடணும், நிச்சயம் அது நடக்கும், அது நடக்கணும். ஆனால் அது மட்டும் தீர்வில்லை. இங்கெல்லாம் நூற்றுக்கணக்கில் எல்லா இடத்துலையும் இருக்குது. நம்ம ஜட்ஜு ஒருத்தர் சொன்னார், மினி பாகிஸ்தான்னு பேரை சொன்னார். அவரை உடனே சுப்ரீம் கோர்ட் கண்டித்தது, இப்படிலாம் வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு. ஆனால் இருக்கு என்பது உண்மை. மினி பாகிஸ்தான். நாம் என்ன செய்ய முடியும்? வயிற்றில் அடிக்கணும். முதல்லெல்லாம் இந்து இயக்கங்கள் இந்து கடைகள்லேயே வாங்குவோம். தீபாவளிக்கு, கல்யாணத்துக்கு பெரிய வாங்கும்போது, நகைகள் வாங்கும்போது, புடவைகள் வாங்கும்போது, சாதாரண தினசரி வாழ்க்கையில் மளிகை வாங்கும்போது இந்து கடையில் வாங்குவோம் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் இப்போ பலகீனப்பட்டு போயிட்டாங்க, திசை மாறி போயிட்டாங்க, கட்ட பஞ்சாயத்து அப்படி இப்படின்னு வேற எங்கேயோ போயிட்டாங்க. ஆனால் இது நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதனால் பேர் வந்து பொதுவான பேர் வைக்கிற பழக்கம் வரும். சென்ட்ரலு, சிட்டிசனு அப்படிலாம் பேர் வைப்பான். இது வந்து யார் கடைன்னு நமக்கு தெரியாது. பேரை மட்டும் பார்த்தா போதாது, உள்ள படம் இருக்கான்னு பார்க்கணும், சாமி படம் இருக்கான்னு பார்க்கணும். சாமி படம் கூட வைத்துருவான். ஏன்னா பணம் வேணும்ல, நம்ம பணம் நாம தான் வேண்டாம். மதம் மாறினா மட்டும்தான் நாம் வேணும், நாம் வேண்டாம். ஆனால் நம்ம பணம் வேணும். அங்கே படம் கூட இருக்கும். ஒரு யோஜனை, QR கோடை எடுக்கணும். போன உடனே கடைக்கு போனால் சந்தை QR கோடு எடுக்கணும். இந்த பேங்க் அக்கௌண்ட் யார் பேரில் இருக்குன்னு தெரிந்து கொள்ளணும். பிறகு அங்கே நாம் வியாபாரத்துக்கு பணத்தை கொடுத்து நம்ம வேண்டியதை வாங்கி கொள்ளணும். நம்ம செய்யக்கூடிய ரொம்ப ஜாக்கிரதை. ஒரு பைசா கூட நம்ம கையில் இருக்கிறது போகக்கூடாது.
ஏன்னா அதெல்லாம் அதில் 10% அங்கே போகும், ஜமாத்துக்கு போகும். அது இந்த மாதிரி பயங்கரவாதிகளை ஆதரிக்கக்கூடிய இஸ்லாமிய தொண்டன், இஸ்லாமிக்காக ஜிஹாதி, உயிரை விடக்கூடியவர்கள் அப்படின்னு அந்த விஷயத்துக்கு போகும் நம்ம கொடுக்குற பணம். காஷ்மீர் போல இடத்துல நம்ம பணத்தில் தான் இவர்களுக்கு வாழ்க்கை. நாம் டூரிஸ்ட்டு போனால் நம்ம கொடுக்குற, நம்ம தங்குற ஹோட்டலு, வாங்குகிற விஷயங்கள், இதில் தான் இவங்களுக்கு வாழ்க்கை. மறுக்கணும், போக மறுக்கணும். பட்டினியில் போகட்டும், அழியட்டும். அங்கே டூரிசம் போகக்கூடாது. நேற்று இங்கே ஸ்ரீரங்கத்தில் திருச்சியில் நான் வரும்போது 100 அப்படின்னு ஒரு பஸ்ஸை பார்த்தேன் காலங்காத்தால் 3 மணிக்கு 100 அப்படின்னு. அது விட்டால் அடுத்த பஸ்ஸு அரை முக்கால் மணி நேரம் கழிச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் பரவாயில்ல, எனக்கு நஷ்டமான பரவாயில்ல, இந்த பஸ்ஸில் ஏற மாட்டேன்னு. இது ஒரு பிடிவாதமாக என்ன 10 ரூபாயில் என்ன ஆகுது அப்படின்னு நம்மளை ஏமாற்றிக்கலாம். ஆனால் மிக மோசமான ஒரு வன்முறைக்கு நாம் விதை, நம்முடைய பணமும் போய் சேருது. வாங்கக்கூடாது, எந்த பணமும் இவரோட போகக்கூடாது. அங்கே டூரிசம் இந்த மாதிரி இடங்களுக்கு போகக்கூடாது, மறுக்கணும், பாய்காட் பண்ணணும். மிலிட்ரி நம்மளை வந்து போகாதீங்கன்னு தடுத்து நிறுத்துவான் இனிமே கொஞ்ச நாளைக்கு. மிலிட்ரியை தடுத்து நமக்கே நாமே போகக்கூடாது. அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன விஷயம்? நம்ம ஊரில் நிறைய அழகான இடங்கள் இருக்குது, கேரளத்தில் இருக்குது. அரசாங்கம் என்ன செய்ய முடியும்? மூணு வித மக்கள் இருக்கிறாங்க நம்ம நாட்டில். நம்மளை விடுங்க, இந்துக்களை விடுங்க, மற்றவங்கள. ஒன்று, சட்டத்துக்கு எதிராக பங்களாதேஷ்லேருந்து ஊடுருவி வந்து இந்த தேசத்தில் ஆதார் கார்டு இல்லாமல், எந்த விதமான குடியுரிமை இல்லாமல், சிட்டிசன் ஆகாமல் இந்த தேசத்தில் அங்கங்கங்கங்கே சாதாரண மற்ற அவங்களுடைய பகுதியில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறவங்க கோடியில் இருக்கிறான்னு சொல்கிறான். 1 கோடி 2 கோடி. அங்கே வங்காளத்தில் கரக்பூரில் வந்து அங்கேருந்து எல்லையை தாண்டி வந்து கரக்பூரில் வந்து காரை தொடச்சிட்டு 5 ரூபா 10 ரூபா வாங்கிட்டு திரும்ப போனேன். ஒரு பிச்சைக்கார தேசம், ஏழைகளாக இருக்கிற ஒரு தேசம் இன்றைக்கி கரக்பூரை தாண்டி கோயம்புத்தூர் வரைக்கும் வந்துட்டாங்க. எனக்கு வந்து தங்க நகை கடையில் வேலை கொடு, சோறு போடு, சம்பளம் கூட கொடுக்க வேண்டாம், நான் வேலை செய்ய தயார், அப்படி வந்தவங்க. இது முதல் வகை. இது அரசாங்கம் நாம் கண்ணில் பட்டால் நாம் சொல்லணும், அரசாங்கம் இவர்கள் எல்லாம் ஈவிரக்கம் இல்லாமல் அவனுடைய நாட்டுக்கு திரும்ப அனுப்பணும். 1 கோடி இருக்கானா 2 கோடி இருக்கானான்னு தெரியல. ரெண்டாவது வகை, விசால வந்துட்டு மெடிக்கலுக்கு வந்து விசால மற்ற விஷயத்துக்கு கல்விக்காக வந்துட்டு உள்ளே மறைஞ்சு போயிடுவான். அவங்களுடைய பகுதிகளில் போய் உட்காந்துருவான். சாதாரண வேஷம் போட்டு இங்கே அந்த விசால இல்லீகல் ஸ்டேயில் இருப்பான். அது நிச்சயமாக இப்போ பாருங்கள், 2 நாளுக்குள்ளே போக சொல்கிறான். எல்லாம் தேடி வருது. நமக்கு தெரியும், நம்ம அப்போலோலேயோ சங்கர நேத்ராலயிலையோ வரும்போது அவனுடைய ஐடி இருக்குது, விசாவில் வந்திருக்கிறான்னு தெரியும். இப்போ 2 நாளுக்குள்ளே திருப்பி அனுப்பலைன்னா இந்த நிறுவனங்கள் மேலே, இந்த கல்வி நிறுவனங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்கணும். எல்லாரையும் திருப்பி அனுப்பணும். ஈவிரக்கம் இல்லாமல். பாவம் நோயாளி அதெல்லாம் வேண்டாம். அங்கே செத்தவங்க யார்? பாவம் இல்லையா? இந்த ரெண்டாவது வர்க்கம் நம்ம கூட இருந்து அவங்க உறவுக்காரங்க இங்கே இருக்கிறாங்க, அந்த உறவுக்காரங்களோட இருந்து அப்போ அந்த உறவுக்காரனுக்கு இந்த தேசம் மேலே லாயல்ட்டி இருக்கா? நம்ம தேசம் மேலே. அவனுடைய உறவுக்காரன் அங்கே இருக்கும்போது, பாகிஸ்தான் இருக்கும்போது அங்கேருந்து விசா வாங்கிட்டு வந்து இந்த மோமின்புரா, இஸ்மாயில் புறாவில் போயிட்டு உள்ளே உட்காந்துட்டேன். அவங்க சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியாதா இவன் வந்து பாகிஸ்தானுக்கு வந்தவன்னு? அங்கே இருக்கிற மத நிறுவனங்களுக்கு, அமைப்புகளுக்கு தெரியாதா? இவர்கள் எல்லாரையும் கண்டுபிடித்து விசா முடிந்தவங்க, இங்கே இல்லீகலாக நிற்கிறவங்க எல்லாரும் திருப்பி அனுப்பப்படணும். கொஞ்ச நாள் இரக்கமாக நம்ம மனசை கல்லாக்கணும். இப்போ மூணாவது இந்த எம்பசி தூதரகத்துல எல்லாம் திரும்பி போங்கன்னு சொல்லியிருக்கிறான். தூதரகத்தில் இருக்காது, விசா கிடைக்காது இனின்னு சொல்லியிருக்கிறான். அது அரசு அங்கே உன்னுடைய ஆஸ்பத்திரி கிடையாது, நல்ல கல்வி நிறுவனம் கிடையாது, ஒரு பிச்சைக்கார தேசமாக நாங்கள் தனியாக இருப்போம்னு போயிட்டு உங்களால் என்னால் வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு வெளிநாட்டு தனி நாடை உருவாக்கிட்டு இப்போ நம்ம நாட்டில் ஆஸ்பத்திரி இருக்குது, நம்ம நாட்டில் வந்து ட்ரெயின் இருக்குது, நம்ம நாட்டில் வசதி இருக்குது, வேலை வாய்ப்பு இருக்குன்னு இங்கே வந்துட்டு ஊடுருவி இங்கே வந்து உட்காந்துட்டு பாம்பு வைத்து கொன்று மக்கள் ஜனத்தொகை வளர்த்து தன்னுடைய ஆட்சியை உருவாக்க முயற்சி பண்ணி, இஸ்லாமிய ஆட்சியை உருவாக்க முயற்சி பண்ணி, இது நடக்கக்கூடாது. பாருங்கள், இப்போ ஒரு நியூஸ் வருது, 200 பாகிஸ்தானியர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்களாம். இது ஏதோ எண்ணிக்கை சொல்கிறேன், 200 தான் இருப்பானா எனக்கு சந்தேகம்தான். ஏன்னா அவனுடைய மாமா மச்சான் அன்றைக்கி போகாதவங்க, பாகிஸ்தானுக்கு ஓடி போகாதவங்க இங்கே இருக்கிறாங்க. எங்களுக்கு தேசம் கிடைச்சி போச்சுன்னு சொல்லி ஓடி போனவங்கெல்லாம் அங்கே இருக்கான். அவனுடைய உறவுக்காரன் இங்கே இருக்கிறான். அப்போ அங்கே நாசமாக பண்ணிட்டான். அந்த நாசமாகிடுச்சு அந்த தேசம். அந்த தேசத்திலே ஒரு பகுதியை துப்பாக்கி எடுத்துட்டு தனி நாடு கொடுன்னு 2 இடத்துல போராட்டம் நடக்குது. பஷ்தூனில் நடக்குது, பலூச்சிஸ்தானில் நடக்குது. வன்முறை மிலிட்ரியே கொண்டுட்டுருக்கிறான், ரயிலை கடத்துகிறான். அதனால் அங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லி ஓடி வராங்க. ஏன்டா போன பின்ன நாங்கள் தனியாக இருப்போம், உங்களோட இருக்க முடியாதுன்னு சொல்லி. அதனால் அரசாங்கமும் இந்த விஷயத்தில் ரொம்ப கடுமையாக இருக்கணும். நாளைக்கு திரும்ப ஒரு தடவை இந்த மாதிரி வன்முறை நடந்து 300 பேர் 400 பேர் செத்த பிறகு யாரும் ஒரு நாள் பேனிக் ரியாக்ஷன் தான் பண்ணுறோம் நம்ம. பேனிக் ரியாக்ஷன் இல்லை அது இவனுக்கு எதிராக. ஏன்னா அவன் திட்டமிட்டு வேலை செய்கிறான்.
ஒரு பகுதிக்கு வந்தால், வாடகைக்கு வந்தால், அடுத்த வீடு வாடகைக்கு வரும்போது தன்னுடைய ஆளை கூட்டி வச்சுக்கிறான். 10-20 வருஷம் கழித்து பார்த்தா அந்த தெருவில் 40% 50% அவன் இருக்கிறான். அதிக விலை கொடுத்து வீட்டை விலைக்கு வாங்குறான். அவன் ரொம்ப தெளிவாக வேலை செய்கிறான். அவனுக்கு உதவி செய்ய அந்த அமைப்புகள் எல்லாம் இவனுக்கு வழிகாட்டுது எப்படி செய்யணும்னு. நாம் வெறும் நல்லவங்க, ரொம்ப நல்லவங்க, மனசு பெரிய பரந்த மனசுன்னு சொல்லிட்டு நம்மளையே இருக்கிற நம்முடைய ஒரு தேசத்தை நாசமாக்க நாம் கொஞ்சம் சாதாரண நாளில் பேனிக் ரியாக்ஷன் இந்த மாதிரி நடந்த பிறகு பெரிய பேச்செல்லாம் பேசி ஒவ்வொரு நாளும் நம்ம இதை பற்றி ஜாக்கிரதையாக இருக்கணும். எப்படி இஸ்ரேல் வாழ்ந்துட்டு இருக்கிறான் பாருங்கள். 57 தேசங்களுக்கு நடுவில் ஒரே ஆள் தனியாக, சின்ன தேசம். இந்த பக்கம் அகலம் வந்து 100 கிலோமீட்டரு, உயரம் வந்து 100-150 கிலோமீட்டர், அவ்வளோதான் இஸ்ரேல் நாடே. சுற்றி எல்லாம் இவனுக்கு எதிரி நாடு, அழிச்சிருவோம், இது இருக்கக்கூடாதுன்னு சொல்கிற நாடு. ஆனால் தனி ஒருத்தனாக அவன் வாழ்ந்துட்டு இருக்கிறான். இத்தனை பேர் எதிரிக்கு நடுவில் லட்சங்களில் தான் அவனுடைய ஜனத்தொகை, ஆனால் வாழ்ந்துட்டுருக்கிறான். நம்ம 100 கோடி பெரிய தேசம், இருப்பது ஒரே தேசம். அதனால் நாம் ரொம்ப சீரியஸாக, நாமும் சரி, தனிப்பட்ட நாம், அதே போல் அரசாங்கம், நம்ம எதிர்பார்க்கணும் அரசாங்கத்துக்கிட்டே இதெல்லாம் நடக்கணும் பாதுகாப்புக்காக. சாதாரண மக்கள், தயாராக இல்லாத மக்கள், தன் மனசை ரொம்ப நல்லவங்களாக கருணை உள்ளவங்களாக இருக்கிற இந்த மக்கள் ஏமாற்றப்பட்டு கொல்லப்படக்கூடாது. இன்னொரு தடவை நம்ம தெரிந்தவங்க ஈரோட்லேருந்து குழந்தைகளெல்லாம் அழைச்சிட்டு காஷ்மீர் போகிறாராம் 10ஆம் தேதி. போகக்கூடாது, நம்ம நாட்டு பைசா அவனுக்கு போக வேண்டாம், கொஞ்ச நாள் அடிக்கட்டும், பட்டினியில் அடிப்போம் அவங்கள, கொஞ்சமாவது கொஞ்சம் வரட்டும், அப்போ எதிர்த்து பேசட்டும் பயங்கரவாதிகளுக்கு எதிராக. பயங்கரவாத செயல்கள் என் கண் முன்னால் நடக்கக்கூடாதுன்னு அரசாங்கம் மேலே ப்ரெஷர் போடட்டும். அந்த நிலை அங்கே மாறணும்னு சொன்னால் நாம் இங்கே கொஞ்சம் கடுமையாக இருக்கணும். அது என்னுடைய கருத்து. நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, நிச்சயம் நாம் அதை பின்பற்றணும். அரசாங்கமும் இதை செய்ய வைக்கணும் அரசாங்கத்தையும். பார்ப்போம், நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு எல்லோரும் நாம் நம்புகிறோம். கடவுளை நம்பி இருக்கிறோம், அரசாங்கத்தை நம்பி இருக்கிறோம், மிலிட்ரியை நம்பி இருக்கிறோம்.